எலா தனுசு ராசி சக்தி வாய்ந்த குட்டீஸ்வரனாலைய கடத்திட்டு போறியா? நில்லுங்களா, உங்களை சேஸ் பண்ணிட்டு வாரேன். பாஸ் டுன்டு ஆன்ட்டி ஃபாலோ பண்றா, என்ன பண்ணட்டும்?
பிரேக்கப் போடல டுன்டு ஆன்ட்டி ஆப்பிரிக்கா காட்டுக்கே பறந்து போயிருவா.
எலா ஓடாதியாலா, நில்லுங்க. எம்மாடி! ஆ! அம்மா, அம்மா, எங்கம்மா இருக்கீங்க? அம்மா, இந்த பக்கம் தானே வந்தவ, எங்க காணோம்? ஏய், நான் இங்க தாமட்டி இருக்கேன். ஆத்தே, என்ன குரல் மட்டும் கேக்கு, ஆளை காணோம். ஏய், மேல பாருட்டி. மேலையா? ம். அம்மா, காக்காவோட வீட்டுக்குள்ள என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? அதுவா, காக்கா சூடா காப்பி போட்டு கொடுத்துருக்குதா, அதான் ஊதி ஊதி குடிச்சிட்டு இருக்கேன். அம்மா, இங்க எம்மா பெரிய விஷயம் போயிட்டு இருக்குது, நீங்க காக்கா வீட்டுல போய் காப்பியம்மா குடிச்சிட்டு இருக்கீங்க. சீக்கிரமா கீழே இறங்கி வாங்கம்மா. ஏப்பல, நான் என்ன கீழே இறங்க மாட்டேனாட்டே சொல்றேன். எம்மா பெரிய ஒசரத்துல இருந்து கீழே இறங்குறது ரொம்ப பயமா இருக்குட்டி. எலா காக்கா, நீ எம்புட்டு நாள் எங்க வீட்டுக்குள்ள வந்து வடைய திருடி தின்றுப்பா. நான் உன் வீட்டுல செத்த நேரம் தாமல இருக்கேன், அதுக்கு ஏன் கா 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 கான்னு கத்திட்டு இருக்கா? According to physics law of motion. யாப்பல, இங்க என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீ கண்ணை மூடி தியானம் செஞ்சிட்டு இருக்கா. Force equal to mass into acceleration. ஆ, கண்டுபிடிச்சிட்டேன். அம்மா, பிசிக்ஸ் ஃபார்முலா படி நீங்க இன்னும் அஞ்சு செகண்ட்ல கீழே விழுந்துருவீங்கம்மா. ஆ, ஒன் டூ த்ரீ ஃபோர். அம்மாடி! ஐயா, நான் ஃபார்முலாவை கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேன், கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேன், கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேன். ஏப்பல, ஃபார்முலா கேமுலாங்கியே, அத நீ பரிச்ச பேப்பர்ல எழுதிருந்தா ஒரு மார்க்காச்சும் வாங்கியிருப்பியடி. ஆ சுக்கி, நீ ஒரு ஜீனியஸ், சுக்கி ஜீனியஸ். யாப்புல, இங்க என்ன பள்ளிக்கூடத்துல ஆண்டு விழா ஃபங்க்ஷன் ஆடி நடக்குது, கைய ஆட்டி ஆட்டி ஆடிட்டு இருக்கா, நிறுத்துட்டி. அம்மா, அம்மா, என்ன ஆச்சுமா உங்களுக்கு? அதுவா, மரத்துல ஊஞ்சல் விளையாடிட்டு இருந்தேனா அதான் விழுந்துட்டேன். அம்மா, இவளுக்கு என்னம்மா ஆச்சு? ஆத்தாடி மாரியம்மான்னு டான்ஸ் ஆடிட்டு இருக்கா.
அத யாமுட்டி கேக்கா, ஒரு மணி நேரமா உங்க டூத் பேஸ்ட்ல உப்பு இருக்கான்னு கேக்குறவ மாதிரி டான்ஸ் ஆடிட்டு இருக்காட்டி. சீக்கிரமா போன போடு. போன் போடணுமா? யாருக்குமா? வேற யாருக்கு, ஆம்புலன்ஸுக்கு தான். குட்டி தம்பி, welcome to கடத்தல் கட்டப்பா கேங். தம்பி பேர் என்ன? எல என்ற பாசு அம்புட்டு பொறுமையா கேட்காவோ, பேர சொன்னாம என்னல ஊ ஊன்னு சொல்லிட்டு இருக்கா, பேர சொல்லு. ஏல, என்னல ஊ ஊங்க, நல்லா வாய திறந்து பேசல.
மூடர்களே, எனது வாயை அடைத்தால் எவ்வாறு பேச முடியும்? என்னையே கடத்தி கொண்டு வந்துள்ளீர்களா? எனது நாமம் தெரியுமா?
நாமமா? என்ன நாமம்? திருப்பதி நாமமா?
எனது நாமம் குத்தீஸ்வரன். எனது தந்தையார் யார் என்று தெரியுமா?
யாரு?
யாரு?
எமது தந்தை சத்திரிய நாட்டின் மகாராஜர். அவரது பெயர் புலிகேசி.
யாது மகாராஜாவா?
பாஸ், அப்படின்னா நாம ராஜா வீட்டு பையனையே கடத்திட்டு வந்துட்டோம் மாட்டுக்கு பாஸ்.
ஆமால, இவன் அப்பா கிட்ட இருந்து காசை வாங்கினாலே போதும்ல, நாமளும் ராஜாவா மாறிடலாம்.
குட்டி தம்பி, உங்க அப்பா போன் நம்பர் என்ன?
ம், போனா அப்படி என்றால் என்ன?
எலா என்னல ராஜா வீட்டு பையன்னு சொல்றா, போனா என்னன்னு கேக்கா?
பாஸ் பொறுமையா இருங்க பாஸ், உங்க டவுட்டை நான் கிளியர் பண்றேன். ஏன்பா தம்பி, உங்க வீட்டுல எவ்வளோ தங்கம்பா இருக்கு?
எங்கள் நாட்டில் பல கோடி மதிப்புள்ள தங்கங்களும் வைரங்களும் வைடூரியங்களும் உள்ளன.
கேட்டீங்களா பாஸ், கோடி கணக்குல தங்கம் இருக்குதா?
எலா எனக்கு என்னமோ சந்தேகமாவே இருக்குதுல, இவனை நெசமாவே நாம நம்பலாமா?
பாஸ், குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு எங்க ஒன்னாம் கிளாஸ் வாத்தியாரு சொல்லியிருக்காவ பாஸ், அதனால நம்பலாம்.
இங்க பாருல, போனுனா என்னன்னு கேக்கா, போன் நம்பர்னா என்னன்னு கேக்கா. இங்க பாரு, நீ உன்னை கடத்திருக்கோன்னு உங்க அப்பாக்கு நாங்க என்னடி சொல்றது?
என்னை கடத்தி உள்ள தகவலை ஒரு ஓலையில் எழுதி புறாவினின் கால்களில் கட்டிவிடுங்கள். அந்த புறா இந்த தகவல்களை என் தந்தையிடம் கொண்டு சேர்த்துவிடும்.
யாது ஓலையில எழுதி அனுப்பணுமா? இந்த காலத்துல புறாவுக்கும் ஓலைக்கும் எங்க போக?
யாருமா இது? கோபப்படாதீங்க நர்சக்கா, இதான் இப்ப சரியாயிருவா பாருங்க.
Good morning miss, roll number three Chukki present miss.
ஏய், நான் உன் டீச்சர் இல்ல, ஹாஸ்பிடல்ல வேலை செய்யற நர்ஸ்.
நர்ஸ் அக்காவா? I am very sorry அக்கா. அம்மா, நீங்க தான் அந்த பத்திரக்காளியோட பிள்ளைகளா? ஆமா நர்ஸ் அக்கா, எங்க அம்மைக்கு என்ன ஆச்சு? பிள்ளைகளா, நான் சொல்றத அழாம பயப்படாம கேட்கணும் சரியா? சொல்லுங்க நர்ஸ் அக்கா, எங்க அம்மைக்கு என்ன ஆச்சு? உங்க அம்மைக்கு சுண்ட வரல சுளுக்கு வந்திருக்குமா? ஏது சுண்ட வரல சுளுக்கு வந்திருக்கா?
ஆமா, கட்ட வரல சுளுக்கு சுண்டு வரல சுளுக்குங்கிறதுக்குமா ஹாஸ்பிடலுக்கு வருவிய?
என்ன டாக்டர் சொல்றீங்க?
உங்க அம்மா என்ன சொல்றாவ தெரியுமா? சுண்டு வரல சுளுக்கு வந்ததுக்கு கை முழுக்க மாவு கட்டு போட சொல்றாவ. அது மட்டும் இல்ல, ஐசியூ வார்டுல சேர்த்து ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காவ. சுண்டு வரல சுளுக்கு வந்ததுக்கெல்லாம் ஐசியூல அட்மிட் பண்ணி ஆபரேஷன் பண்ணுவாங்களா? இங்க பாருங்க, ஒழுங்கா உங்க அம்மைய கூட்டிட்டு ஹாஸ்பிடலை விட்டு வெளிய போங்க, இல்லைன்னா போலீஸ கூப்பிட வேண்டியது இருக்கும். இந்த சுண்டு விரல்ல சுளுக்கு வந்ததுக்கு ஆம்புலன்ஸ்ல வேற கூட்டு வராவலாம். வாங்க பிள்ளைகளா, அம்மா உயிர் தப்பிச்சதே தெய்வ செயல்னு சொன்னாவ தெரியுமா? இங்க பாருல, இந்த சீட்டுல நீ என்ன எழுதணுமோ எழுதிக்க.
அன்புள்ள தந்தைக்கு என்னை கடத்தி விட்டார்கள். தயவு செய்து படையோடு வந்து என்னை காப்பாற்ற வாருங்கள். இப்படிக்கு உங்கள் மகன் குத்தீஸ்வரன். மூடர்களே, தூது அனுப்புவதற்கான புறா எங்கே?
ஆஹா, புறாலாம் இல்ல, இதோ இந்த காக்கா வச்ச தூது அனுப்பிக்கப்பா.
காகமே, எமது தந்தை மகாராஜரிடம் இந்த தகவலை கொண்டு பத்திரமாக சேர்ப்பாயாக.
எலா டக்ளஸ், மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைங்கிறான், காக்காயில தூது அனுப்புறான். இவன் சொல்றத நெசமாவே நம்பலாமா?
எமது தந்தை இந்த பூலோகத்திலேயே மிகப்பெரிய செல்வந்தர். அதனால் நீங்கள் நகைகளுக்கு பயப்பட வேண்டாம். ஆனால் எமது தந்தை உங்களை அழிப்பதற்காக ஒரு மிகப்பெரிய யானை படையை அழைத்துக் கொண்டு வருவார். உங்கள் மூவரால் அதனை சமாளிக்க முடியுமா?
யாது யானைப்படையா? எலா உடக்கான், நான்லாம் சின்ன வயசுலயே யானை பொம்மைய பானைக்குள்ள போட்டு விளாண்டவள, எனக்கெல்லாம் துஜுப்பி.
அப்படி என்றால் மிகவும் நல்லது. போரை எதிர்கொள்ள தயாராகிக் கொள்ளுங்கள்.